Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். நமக்கு உடல் எடை அதிகமாகிடுச்சு அப்படின்னா நாம் மனதளவில் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். நமக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் டைம் இருக்காது. அதே சமயத்தில் நமக்கு வீட்டு வேலை பண்ணுறதுக்கே நம்முடைய டைம் கரெக்டாக இருக்கே. இந்த சமயத்தில் நம்ம எப்படி உடல் எடையை குறைக்கிறது அப்படின்னு பல கோணங்களை நம்ம முயற்சி பண்ணாலும் நமக்கு சரியான தீர்வு கிடைக்காம இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம பண்ணாவே போதுங்க, நமக்கு உடல் எடை மெலிந்து அதே மாதிரி நம்முடைய ஸ்கின்னும் நல்ல க்ளோயிங்காக வரதை நம்ம பார்க்க முடியும். உடல் எடையை சற்றுன்னு குறைக்கிறதுல இந்த இலைக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குது. ரொம்பவே அழகாக ரொம்ப ஈஸியாக நம்முடைய உடல் எடையை குறைச்சி நம்முடைய அழகையும் மேம்படுத்தக்கூடிய இந்த சூப்பரான விஷயத்தை நம்ம எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. இதுக்காக நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா பீட்ரூட் தான். பீட்ரூட்டை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா கழுவி எடுத்துக்கணும். அதாவது இந்த பீட்ரூட்டை நம்ம தோலோடு தான் யூஸ் பண்ண போகிறோம். பொதுவாக நம்ம வந்து பொரியல் பண்ணுறதுக்கோ அல்லது வேறு ஏதாவது சமையல் பண்ணுறதுக்கோ பீட்ரூட்டை யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதோட தோலை எடுத்துகிட்டு தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இதுக்கு நம்ம தோலோட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பீட்ரூட்டை இந்த மாதிரி முதல்ல சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்முடைய உடல் எடையை குறைக்கிறதுல இந்த பீட்ரூட் ஒரு முக்கிய பங்கு இருக்குது. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹீமோக்ளோபின் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இந்த ஹீமோக்ளோபின் கம்மியாகும் போது நமக்கு முடி உதிர்வு பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் நமக்கு உடல் எடை தாறுமாறு அதிகரிக்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். நம்ம எதனால் இந்த மாதிரி ஆகுறது, நம்ம வந்து கரெக்டாக தானே சாப்பிட்றோம் அப்படின்னு எல்லாம் நினைப்போம். ஆனால் இந்த ஹீமோக்ளோபின் கம்மியாயிடுச்சு அப்படின்னா நம்ம உடல் அளவில் ரொம்பவே கஷ்டப்பட வேண்டியிருக்கும். இந்த பீட்ரூட்டை நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும்போது ஒரு அரை டம்ளர் அளவுக்கு முதல்ல தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு ஒரு வடிகட்டி வச்சு அந்த ஜூஸ் மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கணும். அதே மாதிரி 2 டைம் நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போது 2 டைமும் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்தாச்சு. முதல்ல நம்ம அரைக்கும்போது அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்க்கணும். அதே மாதிரி அடுத்த முறையும் அரைக்கும்போது அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து 2 பேருக்கு குடிக்கிறது கணக்காக கொஞ்சம் அதிகமாகவே இப்போது அரைச்சி ஜூஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த ஜூஸை நம்ம அப்படியே குடிச்சிடக்கூடாதுங்க. இது குடிக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமான 2 பொருட்கள் சேர்த்துக்கணும். அந்த மாதிரி நம்ம சேர்க்கும் போது தான் நமக்கு உடல் எடையும் கம்மியாகும். அதே சமயத்தில் நமக்கு ஸ்கின்னும் நல்லா க்ளோயிங்காக வரதை நம்ம பார்க்க முடியும். இதுக்காக நம்ம சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய எலுமிச்சை சாறு தான். ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அந்த எலுமிச்சை சாறு ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துக்கலாம். இதனால் நம்ம குடிக்க முடியாத அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சேஞ்ச் ஆகிடுமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா மிளகுத்தூள் தான். அதாவது பெப்பர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பெப்பரில் அரை ஸ்பூனுக்கு சேர்த்துக்கணும். நல்லா பவுடர் பண்ணி வச்சுட்டு அதில் அரை ஸ்பூனுக்கு சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுக்க வேண்டியதான். தினமும் நம்ம காலையில் எழுந்த உடனேயே டீ காஃபி எல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த ஜூஸை குடிச்சிட்டு வந்தாவே போதும், நமக்கு உடல் எடையும் கம்மியாகும். அதே சமயத்தில் நமக்கு தோல் வியாதிகளோ அல்லது நம்முடைய முகத்தில் நிறைய பிம்பிள்ஸு, சுருக்கம் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் கூட ஈஸியாகவே சரி பண்ண முடியுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா சுக்கு தான். கடையில் சுக்கு கேட்டால் அப்படின்னா நமக்கு சுக்கு கொடுப்பாங்க. அதே சமயத்தில் நம்ம வீட்டிலையே இஞ்சியை நல்லா வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா அது நல்லா காஞ்சிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி சுக்கு மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த சுக்குலேருந்து ஒரு சின்ன பீஸ் மட்டும் இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ சுக்கை நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கிறோம். அடுத்தா நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கிராம்பு, அதே மாதிரி சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு பட்டை. நம்ம நிறைய பட்டையும் சேர்த்துக்கக்கூடாது, ஒரு சின்ன பட்டையை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடியது கொத்தமல்லி விதைகள். அதாவது இதை தனியா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த தனியா பார்த்திங்கன்னா நமக்கு வயிற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்யும். அதே மாதிரி நமக்கு ஜீரண பிரச்சனை இருந்தால் அதை சரி பண்ணும். நம்முடைய உடல் எடையை குறைக்கிறதுல இந்த தனியா ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. இப்போது இந்த பொருட்களை எல்லாம் ஒரு கல்லில் போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த சுக்கும் மற்ற பொருட்கள் எல்லாம் நல்லா உடஞ்சி கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம ஒரு அம்மியில் கூட வச்சு தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடர் மாதிரியும் நம்ம அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக நல்லா க்ரஷ் ஆகிற மாதிரி நல்லா உடச்சி எடுத்துக்கணும், அவ்வளோதான். ஒரு பாத்திரத்தில் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நாம் இதை அடுப்பில் அப்படியே வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம பாத்திரத்தில் தட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்களையும் எடுத்து போட்டுக்கலாம். நிறைய பெண்களுக்கு பார்த்திங்கன்னா குழந்தை பிறந்ததுக்கப்புறம் உடல் எடை அதிகமாகி வயிறு மட்டும் ரொம்ப தொங்கி போயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இந்த தண்ணியை நம்ம ஒரு 5 நிமிஷமாவது நல்லா கொதிக்க வைக்கணும். அடுத்ததாக நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு பொருள். இதில் இந்த இலையில பார்த்திங்கன்னா விட்டமின் சி நிறையவே இருக்குது. முக்கியமாக நம்முடைய உடல் எடையை குறைக்கிறதுல இந்த இலை பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த இலை நிறைய பேர் வீட்டில் இருக்கும். அதாவது எலுமிச்சப்பழ செடியில் இருக்கக்கூடிய இந்த இலை தான். இந்த இலையில் ஒரு 4-5 இலைகள் இந்த மாதிரி எடுத்து முதல்ல நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு எடுத்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம தண்ணி நல்லா காய வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, இந்த தண்ணியில் இந்த இலைகளை இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த தண்ணியில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷமாவது நல்லா கொதிக்க வைக்கணும். இது குடிக்கிறதால நமக்கு உடல் சூட்டை கிளப்பிடுமோ அல்லது நமக்கு வயிற்றில் ஏதாவது பிரச்சனை வந்துடுமோ அப்படின்னு எல்லாம் நினைக்கவே வேண்டாம். அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. இது நமக்கு கண்டிப்பாக உடல் சூட்டை அதிகரிக்கவே செய்யாதுங்க. அதுக்கு மாறாக நமக்கு வயிற்று பிரச்சனைகளை சரி செய்யும். அதே சமயத்தில் நமக்கு உடல் எடையை ஈஸியாக கம்மி பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை நம்ம எப்படி குடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். தினமும் நம்ம காலையில் எழுந்த உடனேயே இந்த தண்ணியை கொஞ்சம் சூடாக குடிச்சிக்கலாம். அல்லது நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த தண்ணியை குடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு 3 நாள் செஞ்சுட்டு வரும்போதே நமக்கு வயிறில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பெல்லாம் தானாக கரைஞ்சி வயிறு குட்டியாக சுருங்கி போகிறத நாமளே உணர முடியும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
முதல்ல எடுக்க போகிறது என்னென்னா இந்த மாதிரி நல்லா காஞ்சு போன வேப்பிலை. பாருங்கள், நான் பச்சை வேப்பிலை தான் எடுத்து நல்லா வெயிலில் போட்டு காய வச்சு வச்சுருந்தேன். இதை வந்து இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இலை வந்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் எடுத்து வைக்கும்போது நல்லா அமுத்தி நம்ம வச்சு கொடுக்கணும். ஏன்னா இது பவுடர் ஆகும்போது கொஞ்சமாக தான் வரும். அதனால் கொஞ்சம் நிறைய இலை வச்சு நம்ம அடித்து எடுத்தோன்னா தான் நல்லாவே பவுடர் ஆகி நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இப்போ நம்ம பவுடர் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு பவுடர் ஆகி கிடைச்சிருக்குது.
நல்ல மாவு மாதிரி பவுடர் ஆகணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. லைட்டாக இந்த மாதிரி நமக்கு பவுடராகி கிடைச்சாவே போதும். பாருங்கள். அடுத்ததாக நம்ம எடுத்துக்கிறது என்னென்னா நம்ம வீட்டில் வர வேஸ்ட், அதாவது பூண்டு உரிக்கிற தோல் இருக்கும் இல்லைங்களா, இந்த தோல் தான். இந்த தோல் வந்து நம்ம ஒவ்வொரு டைமும் நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா இதை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வாரத்திலேயே கிடைச்ச தோல் தான் இது எல்லாமே. இன்னும் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி செஞ்சு வைக்கிற அளவுக்கு நமக்கு நிறைய தோல் கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இதுவுமே நல்லா பவுடர் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு பவுடராகி கிடைச்சாவே நமக்கு போதும். இப்போ நாம் அடுத்ததாக எடுக்க வேண்டியது என்னென்னா கற்பூரம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற கற்பூரம் தாங்க. உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் கடையிலேருந்து வாங்கிக்கலாம். அடுத்ததாக நாம் யூஸ் பண்ணுறது நறுமணத்துக்காக. நறுமணத்துக்காக நம்ம யூஸ் பண்ணுறது என்னென்னா தசாங்கம். தசம் அப்படின்னா 10 வகையான மூலிகையால் செஞ்சுருக்கிறதால தான் இதுக்கு தசாங்கம் அப்படிங்கிற பெயர் இருக்குது. இது வந்து யூஸ் பண்ணும்போது நல்ல வாசனை கிடைக்கும் நமக்கு. அதுக்காக தான் நாம் வந்து இதை யூஸ் பண்ணுறோம். இதை வந்து இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுக்கணும். அதுக்காக இதை நல்லா இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டு இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடித்தோம் அப்படின்னா இதுவுமே நமக்கு நல்ல பவுடராகி கிடைக்கும். உங்களுக்கு கோயிலேருந்து வர ஸ்மெல் வந்து பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து இது யூஸ் பண்ண வேண்டாம். நார்மலாக இந்த மாதிரி வாசனை வந்து கோயில்கள்லேருந்து தான் வரும். அதனால் கோயிலேருந்து வர வாசனை பிடிக்காதவங்க தசாங்கத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக நம்ம சேர்க்க போகிறது என்னென்னா ஜவ்வாது. இதுவுமே வந்து கோயில்களில் வாசனைக்காக யூஸ் பண்ணுற ஒரு பொருள் தான். இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டே மூடி வச்சுருப்பாங்க. ஏன்னா வந்து அந்த அளவுக்கு ஒரு வாசனை வந்து இதில் வரும். கடைசியாக நாம் சேர்த்த பொருட்கள், அதாவது நறுமணத்துக்காக யூஸ் பண்ண பொருள் வந்து பிடிக்கலை அப்படின்னா விட்டுட்டு மற்ற ப்ரொசீஜர் மட்டும் கரெக்டாக பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மழைக்காலம் வரதுக்கு முன்னாடியே நாம் இதை செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ வேணாலும் நாம் இதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் வந்து கொசுவே வராது. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு எஃபெக்டிவான ஒரு மெத்தட் இது. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஒட்டுற அளவுக்கு எல்லாத்தையும் நம்ம பிடிச்சோம் அப்படின்னா ஒரு உருண்டை மாதிரி நமக்கு உருண்டு வரணும். அதனால் எல்லாத்தையும் நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நாம் இதுக்கு ஒரு ஷேப் கொடுக்கணுங்க. எந்த ஷேப் வேணாலும் நம்ம கொடுக்கலாம். அதுக்காக நான் எடுத்துக்கிறது என்னென்னா இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பைப். உங்ககிட்ட என்ன பைப் இருக்குதோ அது நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுக்கு பதிலாக மூடி கூட எடுத்துக்கலாம். அதாவது நம்ம ஒரு ஷேப் கொடுக்க போகிறோம். அதுக்கு அந்த ஷேப்புமே வந்து உங்களுக்கு ஒரு கோன் மாதிரி நீளமாக இருந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம உள்ளே வச்சுட்டு நம்ம வெளியே எடுத்தோம்னாவே இது வந்து ஒரு ஷேப் மாதிரி நமக்கு கிடைக்கும். ஒரு கோன் மாதிரி ஒரு ஷேப் வந்து நமக்கு இப்போ கிடைச்சிருக்குது. இந்த மாதிரி ஒரு ஷேப் இருந்தாவே நமக்கு வந்து யூஸ் பண்ணும்போது ரொம்ப வசதியாக இருக்கும். உங்ககிட்ட மூடிகள் இருந்ததுன்னா மூடி வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி ஷேப் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேப்பிலை கூடவே நறுமணம் கலந்த ஒரு பொருள் வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம வீடே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாசனையோடு இருக்கும் நமக்கு. அது மட்டும் இல்லாமல் வீட்டிலேருந்து எப்போவுமே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும் கண்டிப்பாக. இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம வந்து வெயிலில் காய வைக்கணும். ஒரு நாள் வெயிலில் காய வச்சாவே போதும், எல்லாமே நல்லா காஞ்சு கிடைக்கும் நமக்கு. அதுக்கப்புறமா இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பாக்ஸில் இதை போட்டு அடைச்சி வச்சுக்கலாம், எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்காக. எனக்கு வந்து இந்த அளவுக்கு பீசஸ் கிடச்சிருக்குது. இது எல்லாத்தையுமே நான் வந்து ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சிருக்கிறேன். டெய்லி வந்து நாங்கள் இந்த மாதிரி அகல் விளக்கில் தான் எடுத்து வச்சு யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த அகல் விளக்குலேயே நான் வந்து இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு காமிக்கிறேன். மிச்சமாக இருக்கிறது, அதாவது கீழே உதிர்ந்து கிடக்குது இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே இதில் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்ததாக நம்ம வந்து காய வச்சதையும் எடுத்து வச்சிருக்கிறேன். அது மேலே ஒரு கற்பூரத்தை எடுத்து வச்சுட்டு நம்ம ஏற்றுறோம் அப்படின்னா இது வந்து ரொம்ப நேரத்துக்கு இது எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். நாம எதுக்கு இதுக்கு ஷேப் கொடுக்கணும், நம்ம அப்படியே வச்சு எரிய வைக்கலாமே அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். அப்படியே நம்ம பண்ணும்போது எல்லாமே சேர்ந்து எரிஞ்சு போயிடும். அதாவது 10 நிமிஷத்துலேயே மொத்தமே காலி ஆகிடும். நாம் கோன் மாதிரி ஒரு ஷேப் கொடுத்து நம்ம எரிய விடும்போது மேலிருந்து கீழே வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதாவது 10 நிமிஷம் ஆகிறதுக்கு 1 மணி நேரம் வரைக்கும் இது வந்து எரியறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பாருங்கள், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இதை எடுத்து வச்சுட்டோம். இப்போ இது எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இது வந்து நம்ம ஒரு கிச்சன்லேயோ இல்லை வந்து நம்ம ஹால்லையோ எங்கேயாவது எடுத்து வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல கொசுக்கள் வராமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுலேருந்து வர புகை தான் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது மைல்டாக நமக்கு புகை வந்தாவே போதும். இது வந்து 1 மணி நேரம் வரைக்கும் கண்டிப்பாக தாங்கும். இந்த டிப்ஸ் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.